எபிசோட் 61. கனிஷ்காவை இவ்ளோ க்ளோஸா பார்க்கும்போது எனக்கே அப்படி தோணுது, உனக்கு அந்த மாதிரி எதுவும் தோணலையாடா என்று நேத்ரன் கேட்க, இல்ல மச்சான், ஸ்டார்டிங்ல இருந்தே யாஷிகாவை செக்கப்க்கு கூட்டிட்டு போனது எங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான். அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டரும் சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரிஞ்சவங்க தான். 5th month ஸ்கேன்லயே ட்வின்ஸ்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி கனிஷ்கா எங்களுக்கு பிறந்திருக்க முடியும் என்றான் ரக்ஷத். ஏன் பிறந்திருக்க முடியாது? ஒருவேளை அந்த டாக்டரே உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கலாம், இல்லனா குழந்தை லேட்டா ஃபார்ம் ஆனதுனால ஸ்கேன்ல காட்டாம இருந்திருக்கலாம்ல என்று நேத்ரன் கேட்கும் பொழுது கோபமாக உள்ளே வந்த ரிஷி, ரக்ஷத் என்று அந்த வீடே அதிரும்படி கத்தினான். அந்த சத்தத்தை கேட்டு, நடு வீட்ல நின்னு யாருடா இப்படி கத்துறது என்று நேத்ரன் கேட்க, ரிஷியின் குரலை கேட்டதும், ஐ ரிஷி மாமா வந்துட்டாங்க என்று விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை பொம்மைகளை அப்படியே விட்டுவிட்டு எழுந்து ஓட முற்பட அவளை கைப்பிடித்து தடுத்தவன், பாப்பா இரு, நான் தூக்கிட்டு போறேன் என்று கனிஷ்காவை தூக்கிக் கொண்டு ரிஷியின் முன் வந்து நின்றான் ரக்ஷத். ரிஷியின் கோபமான குரலை கேட்டு பயத்தில் யாஷிகாவும் அங்கு வந்துவிட, ரக்ஷத்தின் கையிலிருந்த கனிஷ்காவை வாங்கிக் கொண்டவன் ரக்ஷித்தை ஆக்ரோஷமாக தாக்க ஆரம்பித்திருந்தான் ரிஷி. ரிஷி எதற்கு அங்கு வந்திருக்கிறான், ஏன் தன்னை அடிக்கிறான் என்பது கூட புரியாமல் இருந்தவன் பின் தன் நிலைக்கு வந்து ரக்ஷித்தும் ரிஷியை தாக்க ஆரம்பித்திருந்தான். முகம் சிவக்க கோவத்திலிருந்த ரிஷியை கட்டுப்படுத்தவும் முடியாமல் அதற்கு பதில் தாக்குதல் கொடுத்து கொண்டிருந்த ரக்ஷித்தை தடுக்கவும் முடியாமல் இரு சிங்கங்களுக்கு இடையில் மாட்டிக்கொண்ட மான்குட்டியாய் தவித்துக் கொண்டிருந்தாள் யாஷிகா. ரக்ஷித் பாவ மாமா, அடிக்காத மாமா, வலிக்கும் என்று கனிஷ்கா பேசிய வார்த்தைகள் யாவும் ரிஷியின் காதில் கேட்கவே இல்லை. ரக்ஷித்தும் ரிஷியை அடிக்க ஆரம்பித்தவுடன் பயத்தில் ரிஷியின் கழுத்தை கட்டிக்கொண்டு ஒரு கோழி குஞ்சாய் அவனது நெஞ்சாங்கூட்டில் புதைந்து கொண்டாள் கனிஷ்கா. யாஷிகா ரிஷியையும் நேத்ரன் ரக்ஷித்தையும் எவ்வளவோ தடுக்க முயன்றும் முடியாமல் போக, ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டையை நிறுத்துறீங்களா? தனது காதுகளை மூடி சத்தமாக கத்தினாள் யாஷிகா. அப்பொழுது ரிஷியின் பிடியிலிருந்து கனிஷ்கா அழுது கொண்டே கீழே இறங்க பார்க்க சுயத்திற்கு வந்தவன், கனிமா அழாதீங்க செல்லம் என்று கனிஷ்காவின் கண்களை துடைத்துவிட, நீ ஏன் மாமா ரக்ஷித்தை அடிச்ச என்று கனிஷ்கா ரிஷியிடம் கேட்டவுடன் ரிஷியின் முகத்தில் குத்த வந்த ரக்ஷத்தின் கை அவ்வார்த்தைகளை கேட்டதும் அப்படியே நின்றுவிட்டது. கனிஷ்கா ரக்ஷத்திற்கு ஆதரவாக பேசியதும் சந்தோஷம் துக்கம் என்ற இரண்டையும் பிரதிபலித்தது ரிஷியின் முகம். அவ மட்டும் என் கனிமாவை கீழே தள்ளி விடலாமா? என் கனிமா பாவம் தானே என்று கேட்ட ரிஷிக்கோ கண்கள் கலங்கியது. ஐயோ மக்கு மாமா, ரக்ஷித் என்ன கீழே தள்ளி விடல, அந்த நாட்டி தான் தள்ளி விட்டான் என்று அனைவரின் முன்னிலையிலும் ராகவ் தான் தன்னை தள்ளிவிட்டான் என்ற உண்மையை போட்டுடைத்தாள் கனிஷ்கா.
நிஜமாவா கனிமா? ரிஷி கேட்க, ஆமா மாமா, அன்னிக்கு எனக்கு இங்க வலிச்சுதா, யாஷுமா எனக்கு ஆயின்மெண்ட் போட்டு விட்டாங்க. ஆனாலும் வலி சரியாகவே இல்ல. அப்புறம் ரக்ஷித் தான் ஐஸ் கட்டி எடுத்து வச்சு விட்டான். அப்புறம் தான் வலி கொஞ்சமா சரியாச்சு என்றாள் கனிஷ்கா. கனிஷ்கா ரக்ஷித்தின் பெயரை சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவன் இவன் என்று உரிமையாக கூறுவதை பார்க்கும் பொழுது தன் அம்மாவையே நேரில் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வு வந்தது ரக்ஷித்திற்கு. அனைவரும் கனிஷ்கா பேசுவதைதான் வியந்து போய் பார்த்து கொண்டிருந்தனர். அண்ணா உக்காருண்ணா என்று ரிஷியை சோஃபாவில் அமர வைத்துவிட்டு ரக்ஷித்திடம் வந்தவள், எப்படி அடிபட்டிருக்கு பாருங்க, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க சித் என்று ரக்ஷித்தையும் சோஃபாவில் அமர வைத்துவிட்டு, அண்ணா ரெண்டு பேரையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, திரும்பவும் சண்டை போட்டுக்க போறாங்க என்று நேத்ரனிடம் கூறிவிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் பாக்ஸை எடுத்து வருவதற்காக தங்களது அறைக்கு சென்றாள் யாஷிகா. இப்பொழுது இருவரும் எதிரெதிரே இருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருக்க, இரு மாமா வர என்று ரிஷியிடம் கூறிவிட்டு ரக்ஷித்திடம் வந்தவள் தன் பிஞ்சு கரங்களால் ரக்ஷித்தின் கன்னத்தை பற்றி, வலிக்குதா ரக்ஷித் என்று கேட்க, ம் என்று கண்கள் கலங்க தலையசைத்தான் ரக்ஷித். தனக்காக அவள் துடிக்கும் பொழுது கண்கள் கலங்கத்தானே செய்யும். நான் உனக்கு உம்மா கொடுக்கட்டுமா, வலி சரியாயிடும். பாட்டி அடிச்சு மாமாக்கு வலிக்கும் போதெல்லாம் நான் உம்மா கொடுத்தேன்னா வலி போயிடுச்சுன்னு மாமா சொல்லுவாங்க என்று கனிஷ்கா கூற, ஓ அப்படியா, அப்போ எனக்கும் உம்மா கூட வலி சரியாகுதான்னு பாப்போம் என்று ரக்ஷித் தனது முகத்தை காட்ட ஒரு இடம் கூட மிச்சமின்றி அவனது முகம் முழுவதும் முத்தமிட்டாள் கனிஷ்கா. ரக்ஷித் அப்படியே அவளை அணைத்துக் கொள்ள அவனது தோள் சாய்ந்தவளோ, இப்ப உனக்கு வலி போயிடுச்சா ரக்ஷித் என்று கேட்க, போயிடுச்சு என்று கனிஷ்காவின் கன்னத்தில் முத்தமிட்டான் ரக்ஷித். மாமா எனக்காக தானே உன்னை அடிச்சாங்க, மாமாக்காக நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், மாமாவை மன்னிச்சிடு, அவரும் பாவம் தானே என்று தன் மாமாவுக்காக தனது அப்பாவிடமே சிபாரிசு செய்து கொண்டிருந்தாள் கனிஷ்கா. என் செல்ல பாப்பாவுக்காக பாவம் பார்த்து ஓ மாமாவை விடுற என்று ரக்ஷித் அவளது கன்னத்தை கிள்ளி செல்லம் கொஞ்ச, அப்பொழுது அங்கு வந்த யாஷிகா இருவரின் அன்பையும் பார்த்து சந்தோஷம் அடைந்தாள். ஆனால் உண்மை வெளிவரும் பொழுது, யாஷிமா நீங்க மாமாவுக்கு ஆயின்மெண்ட் போட்டு விடுங்க, ரக்ஷித்துக்கு நிறைய அடிபட்டு இருக்கு, வலிக்குதான், அதனால நானே ஆயின்மெண்ட் போட்டு விடுறேன் என்று பெரிய மனுஷியைப் போல் கூறி ஆயின்மெண்ட் கேட்டு கை நீட்ட சந்தோஷமாய் அவள் கையில் ஆயின்மெண்டை கொடுத்துவிட்டு ரிஷியிடம் சென்றாள் யாஷிகா. பாத்தியானா உன் கனிமாவ என்று யாஷிகா ரிஷியிடம் கேட்க, அவங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு குட்டிமா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம ரக்ஷிதா அடிச்சிட்டேன் என்று மனம் வருந்தி கூறினான் ரிஷி. விடுனா, நீ எதுவும் வருத்தப்படாத, உன் கனிமாவ அவங்க அப்பாவே சரி கட்டிடுவா என்று சிரித்த முகமாக யாஷிகா கூற அதை கேட்ட ரிஷியும் புன்னகைத்தான்.
இங்க என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஆனா அண்ணனும் தங்கச்சியும் என்னமோ சிரிச்சிட்டு இருக்காங்களே என்று நேத்ரன் ரக்ஷித்தையும் கனிஷ்காவையும் பார்க்க, இங்க வலிக்குதா ரக்ஷித், அப்புறம் அங்க என்று கேட்டு கேட்டு முகம் முழுவதும் ஒரு இடம் கூட மிச்சமில்லாமல் ஆயின்மெண்டை தடவியிருந்தாள் கனிஷ்கா. அதை பார்த்து நேத்ரனும் சிரித்துவிட சற்று நேரத்திற்கு முன் யுத்த களமாக இருந்த அந்த இடமே இப்பொழுது புன்னகை வனமாக காட்சியளித்தது. அவளது பிஞ்சு கரங்கள் தன் முகத்தில் பட்ட உடனேயே பாதி அளவு வலி குறைந்ததைப் போல் உணர்ந்தான் ரக்ஷித். முகம் முழுவதும் கனிஷ்கா ஆயின்மெண்டை தடவியிருந்தாலும் அதை துடைக்கும் மனம் சிறிதும் அவனுக்கும் இல்லை. அப்பொழுது ரக்ஷித் ரிஷியை பார்க்க மீண்டும் இறுக்கத்தை முகத்தில் தத்தெடுத்துக் கொண்டவனோ, நான் கனிஷ்காவை என் கூட வெளியே கூட்டிட்டு போறேன் என்று பொதுவாக கூறிவிட்டு, கனிமா மாமா கூட வரீங்களாடா, வெளியே போயிட்டு வரலாம் என்று அழைக்க, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் மாமா என்று ரிஷியிடம் கூறிவிட்டு வாஷ் பேசினை நோக்கி ஓடியவள் அவள் உயரத்திற்கு இருந்த ஒரு வாஷ் பேசினில் கைகளை அலம்பிவிட்டு மீண்டும் ரக்ஷித்திடம் வந்தாள் கனிஷ்கா. நான் மாமா கூட வெளியே போயிட்டு வர வரைக்கும் நீ குட் பாயா இங்கேயே உக்காந்துட்டு இருக்கணும், யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது, புரியுதா என்று ரக்ஷித்திடம் கூறிவிட்டு, யாஷிமா நான் வர வரைக்கும் ரக்ஷித்தையும் பத்திரமா பாத்துக்கோங்க, வலிச்சுதுன்னா உடனே மாமா நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து ஆயின்மெண்ட் போட்டு விடுறேன் என்று கனிஷ்கா கூற பெரிய மனுஷியைப் போல் அவள் பேசுவதை தான் மற்ற நால்வரும் ஆசையாய் பார்த்து கொண்டிருந்தனர். மாமா எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும், அதுவும் இந்த ஃப்ளேவர் அந்த ஃப்ளேவர் என்று தனக்கு பிடித்த ஃப்ளேவர்களை எல்லாம் அவள் அடுக்கிக் கொண்டே போக யாஷிகாவும் ரக்ஷித்தும் ஒருவர் முகத்தை ஒருவர் அதிர்ச்சியாக பார்த்தனர். என் கனிமா கேட்டு நான் நோ சொல்லுவேனா, வாங்க எல்லா ஃப்ளேவர்ஸ்லயும் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் என்று கனிஷ்காவை தன்னுடன் அழைத்து சென்றான் ரிஷி. இன்னும் சிறிது நேரம் இங்கு நின்றிருந்தால் கூட எங்கே தான் மாட்டிக்கொள்வோமோ என்று நினைத்து தலையை தொங்க போட்டபடி கிச்சனுக்குள் சென்று விட்டாள் யாஷிகா. குழந்தைகள் பிறக்கும் வரையில் யாஷிகா ரக்ஷத்தின் வீட்டிலிருந்த பொழுது அவ்வளவாக வெளியே செல்லவில்லை என்றாலும் எப்பொழுதாவது ரக்ஷத்துடன் வெளியில் செல்லும் பொழுது எல்லா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்களையும் சாப்பிடாமல் விட்டதில்லை. அதுவும் இப்பொழுது கனிஷ்கா கூறியதைப் போலவே ஃப்ளேவர்களை எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடும் ரகமாக யாஷிகா இருந்திருக்க முதல் முறையாக கனிஷ்கா தன் மகளாக இருக்குமோ என்ற சந்தேகம் வந்தது ரக்ஷித்திற்கு. இப்பொழுது அங்கு நேத்ரனும் ரக்ஷித்தும் மட்டுமே இருக்க, டேய் மச்சான், நீ சொல்ற மாதிரியே கனிஷ்கா ஏன் போனாதான் இருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குடா என்றான் ரக்ஷித். இவ்வளவு நேரமா நான் சொல்லும்போது நீ அதை ஒரு விஷயமா கூட எடுத்துக்கல, ஆனா இப்ப மட்டும் எப்படிடா இப்படி சொல்ற என்று நேத்ரன் கேட்க, இப்ப கனிஷ்கா ரிஷிக்கிட்ட எப்படி ஐஸ்கிரீம் ஃபிளேவர்ஸ் எல்லாம் சொல்லி சொல்லி கேட்டாலோ அதே மாதிரி தாண்டா யாஷிகாவும் என்கிட்ட கேப்பா. கனிஷ்கா மட்டும் என் பொண்ணுங்கிறது உண்மையா இருந்ததுன்னா அந்த உண்மையை இன்னும் எவ்வளவு நாள் தான் யாஷிகா என்கிட்ட இருந்து மறைக்கிறான்னு நானும் பாக்குறேன். எப்படி இருந்தாலும் அடுத்த வாரம் எல்லா உண்மையும் வெளியே வந்துதான் ஆகணும் என்று வன்மமாக சிரித்தான் ரக்ஷித். அதுக்கேண்டா நீ அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க? கனிஷ்கா உன் குழந்தையா இருக்குமோன்ற சந்தேகம் உனக்கு இருந்ததுன்னா இப்பவே நீ யாஷிகா கிட்ட கேட்க வேண்டியது தானே என்றான் நேத்ரன். முழுசா 4 வருஷம் முடிய போகுது. அப்படி இருக்கும்பொழுது நான் கேட்டா மட்டும் உண்மைய சொல்லிடுவாளா என்ன? அடுத்த வாரம் ராகவ் ராகுலோட பர்த்டேடா என்று ரக்ஷித் கூற, அப்படின்னா யாஷிகாவுக்கு செம செக்குடா என்றான் நேத்ரன்.